வணக்கம் அன்பு நண்பர்களே, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதிகளுடைய இப்போதைய கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கறதனுடைய தொடர்பாக தான் நம்முடைய நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல் ஒரு மிகப்பெரிய சர்வேயை நம்ம நடத்தியிருந்தோம். இந்த சர்வேங்கிறது பல்லாயிரக்கணக்கான மக்களெல்லாம் நம்ம சந்திச்சிடல, சில நூறு மனிதர்கள். அந்த சில நூறு பேரும் எப்படின்னா ரொம்ப ரொம்ப அந்தந்த பகுதிகளில் அந்த தொகுதிகளில் மிக மிக முக்கியமானவங்க. அரசியல் ஆளுமைகளா இருக்கலாம், இலக்கியவாதிகளா இருக்கலாம், தொழிலதிபர்களா இருக்கலாம், இப்படி பல்வேறு தரப்பட்ட தமிழகத்தினுடைய ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியும் நம்ம எப்படி பிரிச்சிருந்தோம்னா ஜாதிகளா பிரிச்சு அந்த ஜாதிகள்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரதிநிதிகள் கிட்டையும் நம்ம கருத்து கேட்டிருந்தோம். அந்த வகையில நம்ம ஒரு மிகப்பெரிய சர்வேயை நடத்தி முடிச்சிருக்கோம். அந்த பட்டியல்ல இன்னைக்கு நம்ம முதன் முதல்ல பார்க்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி கன்னியாகுமரி. தமிழகத்தினுடைய கடைக்கோடி மாவட்டமா இருக்கிறது கன்னியாகுமரி. இன்னும் சொல்ல போனா திராவிட கட்சிகளை விட தேசிய கட்சிகள் அதிகமா கோலோச்சக்கூடிய மாவட்டம் தான் கன்னியாகுமரி. கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மக்கள் எப்படி வாக்களிக்க போறாங்க அப்படிங்கக்கூடிய ஒற்றை புள்ளியில தான் நம்ம சர்வேயையும் தொடங்கியிருந்தோம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தொகுதியில பாஜகவும் காங்கிரசும் ஒரு சமபலத்தோட இருக்கக்கூடிய கட்சியா தான் இந்த ரெண்டு கட்சிகளையும் பாக்குறோம். திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அந்த தேசிய கட்சிகள் அளவுக்கு ஒரு பெரிய வசீகரமான வாக்கு வங்கியை கொண்டதா அந்த பாராளுமன்ற தொகுதியில இல்ல. அதே சட்டமன்ற தொகுதிகளா நம்ம பிரிச்சு பாக்குறப்ப சட்டமன்ற தொகுதியில நாகர்கோவில், கன்னியாகுமரி மாதிரியான சட்டமன்ற தொகுதிகள்ல திமுக அதிமுக சமபலத்தோட இருக்கு. அதே பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறத வர்றப்ப கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மக்கள் ஒரு தேசிய சிந்தனையோட வாக்களிக்கிறத வழக்கமா வச்சிருக்காங்க. இந்த இடத்துல தேசிய சிந்தனை அப்படிங்கிறது காங்கிரசுக்கும் பொருந்தும், பாரதிய ஜனதா கட்சிக்கும் பொருந்தும். ஒரு காலத்துல இந்த கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ரொம்பவே வலுவா இருந்துச்சு. ஆனா இப்ப காலப்போக்குல கழுதை தேய்ந்து கட்டெரும்பானது மாதிரி மார்க்சிஸ்ட் கட்சியும் ரொம்பவே குறைவான அளவுக்கான எண்ணிக்கை உள்ள கட்சியா சுருங்கி இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதும், கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி எப்படி வாக்களிக்க போறாங்க மக்கள் அப்படிங்கிறதும் ஒரே ஒரு காரணம் தான். நம்ம இந்த சர்வேய பலதரப்பட்ட மதங்கள்ல உள்ளவங்களையும் ஜாதிகள்ல உள்ளவங்களையும் எடுத்திருந்தோம் அப்படின்னு சொன்னோம். அது மாதிரியான நம்ம ஒரு சர்வே பண்ணும்போது மற்ற நாடாளுமன்ற தொகுதிகள்ல அந்த ஜாதிய பிரதிநிதித்துவம், ஜாதிகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இதெல்லாம் தான் எதிரொலிக்கும். ஆனா கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை தமிழ்நாட்டுல மற்ற தொகுதிகள்ல இருந்து ரொம்பவும் முற்றிலா மாறுபட்ட ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை வெற்றி தோல்வியை மதம் மட்டும்தான் தீர்மானிக்கும் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. ஒரு வகையில நம்ம சர்வே எடுத்தப்ப இன்னொரு அதிர்ச்சியான ஒரு தகவல் வெளியாயிருந்துச்சு. கன்னியாகுமரி மாவட்டத்துல சிறுபான்மையினரா இருந்தாங்கன்னா, சர்வேல பங்கெடுத்தவங்க அவங்க சிறுபான்மையினரா இருந்தாங்கன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணியை கண்ணை மூடிட்டு ஆதரிக்கிறதும், அதே அவங்க ஒரு பெரும்பான்மை சமூகமா இருந்தா, ஒரு இந்துவா இருந்தாங்கன்னா என்ன காரணம் அப்படின்னே தெரியாம பாஜகவை ஆதரிக்கிறதையும் இந்த நாடாளுமன்ற தொகுதியில நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு.
வளர்ச்சியை முன்னிலைப்படுத்தியோ அல்லது செய்த திட்டங்களை முன்னிலைப்படுத்தியோ யார் வரணும் யார் வரக்கூடாது அப்படிங்கிறத முன்னிலைப்படுத்தியோ தமிழகத்துல மற்ற தொகுதிகள்ல நம்முடைய சர்வேல மக்கள் வாக்களிச்சிருந்தாங்க. ஆனா கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சு. இங்க மதம் தான் ஒவ்வொரு தேர்தலையும் பெரிய அளவுல ரியாக்ட் ஆகுறத இந்த முடிவுகள், சர்வே முடிவுகள் நமக்கு ரொம்பவே ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய முடிவுகளா அமைஞ்சிருந்துச்சு. சங் பரிவார் அமைப்புகள் கன்னியாகுமரி மாவட்டத்துல வளர்ச்சி பெற்றது மண்டைக்காடு கலவரத்துக்கு பின்பாக. அதற்கு பின்புல இருந்து இங்க இந்துக்கள் என்றால் பாஜகவுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கிறதும், சிறுபான்மையினர் காங்கிரசுக்கு வாக்களிக்கிறதும், அதுவே திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படின்னு இருந்துருச்சுன்னா ரொம்ப வலுவா ஒரு சேர வாக்களித்து அவங்க அமோக வெற்றி பெறதுமா தொடர்ந்துகிட்டு இருக்கிறதும் இந்த சர்வே முடிவுகள்ல நமக்கு தெரிய வந்துச்சு. அது இந்த முறையும் தொடருமா அப்படின்னு பாக்குறப்ப அங்க ஓட்டு பிளவுங்கிறது எப்படி நடக்க போகுதுன்னா முற்றிலும் மதத்தை மையப்படுத்தி தான் நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால புரிய முடிஞ்சுச்சு. சரி, இந்த மாவட்டத்துல அப்ப நடுநிலை வாக்காளர்கள் எத்தனை பேர் தான் இருப்பாங்க அப்படின்னு அடுத்ததான் நம்ம சர்வேல பேசணும். அதாவது நடுநிலை வாக்காளர்கள்ங்கிறது ஒரு மதம் அப்படிங்கக்கூடிய ஒற்றை புள்ளியை தாண்டி அவங்க ஏதோ ஒரு கட்சிக்கு வாக்களிக்கிறவங்களா இருக்கிறவங்களோட மொத்த எண்ணிக்கை ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். இந்த மாவட்டத்துல ஒரு இந்துவா இருக்கிறதுனால பாஜகவை ஆதரிக்கிறேன், சிறுபான்மையினரா இருக்கிறதுனால காங்கிரஸ் ஆதரிக்கிறேன், திமுக காங்கிரஸ் சேர்ந்து நிற்கும் போது அதை நம்பி வாக்களிக்கிறேன்னு சொல்லக்கூடிய சிறுபான்மையினர், இதையெல்லாம் தாண்டி நடுநிலையா எனக்கு பிடிச்ச கட்சிக்கு வாக்களிக்கிறேன் அல்லது வேட்பாளர் யாருங்கிறத பொறுத்து வாக்களிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில வெறும் 7% தான். இரட்டை இலக்கத்துல கூட நமக்கு அந்த வாக்குகள் பதிவாகல. இப்படிதான் இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய நிலவரம் இருக்கு. சரி, இப்ப களம் யாருக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கறது அடுத்து உள்ள செஷன்ல நம்ம பார்க்க போறோம். கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில யார் யார் போட்டிடுறாங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம பேசினா அதற்குள்ள நம்ம இன்னும் கொஞ்சம் உள்கூறுகளா பிரிச்சு இந்த சர்வே முடிவுகளை அனலைஸ் பண்ண முடியும். கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை 1989வது ஆண்டுல இருந்து கிட்டத்தட்ட இந்த 2021ல வசந்தகுமார் மறைவுக்கு பின்பு நடந்த இடைத்தேர்தல் உட்பட இதுவரை நடந்த 9 பாராளுமன்ற தேர்தல்கள்ல, அதாவது ஒரு இடைத்தேர்தல் உட்பட 9 பாராளுமன்ற தேர்தல்கள்ல இங்கு பாஜகவினுடைய பொன் ராதாகிருஷ்ணன் தான் வேட்பாளரா போட்டியிட்டு இருந்தார். அதுல 2 முறை அவர் வெற்றியும் பெற்று மத்திய இணையமைச்சரும் ஆகியிருந்தார். இப்படியான காலகட்டத்துல இந்த முறையும் அவரும் சீட் ரேஸ்ல முதல் நபரா களத்துல இருக்கார். அது போன்று அவருடைய பட்டியலே சீட் கேட்கிறவங்களுடைய எண்ணிக்கை இன்னும் நீளமா போயிட்டே இருக்கு. தமிழகத்துல இருந்து பாஜக தலைவராக இருந்து சற்றேறக்குறைய பல நல்ல பணிகள்லாம் அந்த நேரத்துல கட்சி வளர்ச்சிக்காக செய்துவிட்டு, அவருடைய கட்சிக்காக, தமிழக மக்களுக்குன்னு சொல்லல, அவருடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்காக செஞ்சுட்டு இன்றைக்கு புதுவையிலும் தெலுங்கானாவிலும் ஆளுநராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பெயர்ல தொடங்கி பாஜகவினுடைய மாவட்ட தலைவர் தர்மராஜ், கவுன்சிலராக இருக்கக்கூடிய ஐயப்பன், சதீஷ் ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், இப்படி பல்வேறு நபர்கள் சீட் ரேஸ்ல வரிசையில இருக்காங்க. இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை யார் வேட்பாளர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை விஜய் வசந்த் தான் வேட்பாளர் அப்படிங்கிறது சற்றேறக்குறைய மீண்டும் அவரே தான், ஏற்கனவே சிட்டிங் எம்பி அவர் தான், அவர் தான் மீண்டும் வேட்பாளர் அப்படிங்கிறது ஒரு உறுதி செய்யப்பட்ட நிலையில தான் நம்மளால பார்க்க முடியுது. அஇஅதிமுகவை பொறுத்தவரை பசிலியான் நசரேத் அப்படின்னு சொல்லக்கூடியவரை வேட்பாளரா முன்மொழிகிறாங்க. அவர் மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர். இந்த இடத்துல மதம் எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு நம்ம பேசியிருந்தோம். அதை இந்த அதிமுக வேட்பாளருக்கு, அதிமுக முன்வைக்கக்கூடிய வேட்பாளருக்கு நம்ம இந்த இடத்துல பொருத்தி பார்க்க வேண்டியது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு கன்னியாகுமரி மாவட்ட அரசியல்ல திடீர் பரபரப்பு. அதிமுகவினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்படல, முன்னிலைப்படுத்தப்பட்ட பசலியான் நசரேத் அப்படின்னு சொல்லக்கூடியவர் திடீர்னு தான் தேர்தலை சந்திக்க மாட்டாரு அப்படிங்கக்கூடிய ஒரு யூகமோ ஒரு வதந்தியோ ஏதோ ஒரு தகவல் மாவட்டம் முழுவதும், குறிப்பா பத்திரிகையாளர்கள் சர்க்கிள்ல ரொம்ப வேகமா பரவுச்சு. அதற்கு என்ன காரணம் சொல்லப்பட்டுச்சுன்னா, கடலோர மக்களை மையப்படுத்திய கடலோர அமைதி மற்றும் வளர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பினுடைய சார்புல நீண்ட காலமா ஒரு கோரிக்கை இருந்துச்சு குமரி மாவட்ட மீனவர்கள் கிட்ட. அது என்ன கோரிக்கைன்னா, சற்றேறக்குறைய 2 லட்சத்துக்கும் அதிகமான வாக்கு வங்கி மீனவர்களுக்கு இருக்கு. சோ மீனவர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், அரசியல் கட்சிகள் மீனவர்களை வேட்பாளரா நிறுத்தணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை இருக்கு. அதை மையப்படுத்தி தான் அதிமுக பசலியான் நசரேத் அப்படின்னு சொல்றவங்களை முன்னிலைப்படுத்தவும் செஞ்சுச்சு. ஆனா திமுக காங்கிரஸ் கூட்டணியை முன்னிலைப்படுத்தியிருந்தா, ஒரு மீனவரை விட்டுருந்தா நாங்க ஆதரிச்சிருப்போம். நீங்க வந்து ஒரு அதிமுக இப்படி விடுறதுனால சில நேரம் பிஜேபி வந்துருச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு அந்த மக்களுக்குள்ள ஒரு சந்தேகம், ஒரு சமீட்சை இருந்திருக்கு. அதனால அவர் பசலியான் நசரேத்தினுடைய மனமே கொஞ்சம் பிறண்டதா அல்லது அவரே கொஞ்சம் குழம்புனாரா அப்படிங்கிறதுனால நமக்கு தெரியாது. அதனாலதான் ஒரு யூக செய்தியோ ஒரு வதந்தியோ அதை சுற்றி சுற்றி வட்டமடித்ததையும் பார்க்க முடிஞ்சுச்சு. இப்ப நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவர் கண்டிப்பா நான் களத்துல நிக்கிறேன் அப்படின்னு அவரும் சொல்லிட்டு இருக்காரு. பசலியான் நசரேத் நிக்கிறார். இந்த இடத்துலதான் குமரியினுடைய மத அரசியலுடைய தீவிரத்தை நம்ம உணர வேண்டியிருக்கு. ஒரு பக்கத்துல இந்துக்கள் எல்லாம் பாஜக பக்கம் நகர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த மாவட்டத்துல பார்க்க முடியுது நம்முடைய சர்வே முடிவுகள்ல. இன்னொரு பக்கத்துல சிறுபான்மையினர் எல்லாம் அவங்க சொந்த சமூகத்தை சேர்ந்த ஒருவர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்தப்படுற போது கூட காங்கிரஸ் திமுக கூட்டணியை அது மைனாரிட்டிக்கு ஆதரவாக இருக்கும் அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில ஆதரிக்கக்கூடியதை நம்மளால சர்வேல பார்க்க முடியுது. இன்னொரு பக்கத்துல நாம் தமிழர் கட்சியும் இங்க வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க, மரிய ஜெனிஃபர் அப்படின்னு சொல்றவங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை இடைத்தேர்தலில் ஒரு 50,000 வாக்கள் எடுத்தாங்க. அதற்கு முன்பு நடந்த பொது தேர்தல்கள்ல அந்த அளவு கூட வாக்கள் எடுக்கல. சோ நாம் தமிழர் இடைத்தேர்தல் எடுத்த வாக்குகளை கூட இந்த முறை எடுக்க முடியாது அப்படிங்கிறதா தான் இந்த சர்வேயினுடைய முடிவுகள் நம்ம எடுத்த சர்வேல உணர முடிஞ்சுச்சு. அப்படின்னா இந்த தொகுதியில மும்முனை போட்டி நிலவுமா, இரண்டு முனை போட்டி நிலவுமா அப்படிங்கிற கேள்வி ரொம்பவே முக்கியமானது. ஒருவேளை கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில நீண்ட காலமா மீனவர் பிரச்சனைகள் கிடப்புல இருக்கு. மீனவர்கள் செய்ய வேண்டிய பல விஷயங்கள், மீனவர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் செய்யல. சோ மீனவர் வேட்பாளரை தாங்கன்னு அவங்க தான் கோரிக்கை விடுக்கிறாங்க. அதற்கேற்ற மாதிரி மீனவர்கள் வாக்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒருவேளை பசலியார் நசரேத்துக்கு விழுந்துச்சுன்னா இந்த தொகுதியில் உண்மையிலேயே மும்முனை போட்டி நிலவும். யாரு வேணாலும் ஜெயிச்சிடலாம். இயல்பாகவே இருக்கக்கூடிய அதிமுக வாக்களும் பசலியார் நசரேத்துக்கு போகும், மீனவர் வாக்களும் போகும் போது அவரும் ரேஸ்ல முக்கியமான இடத்துல இருப்பார். ஆனா இந்த மாவட்டத்தினுடைய உள் அரசியலுக்குள்ள நம்ம புகுந்து சர்வே எடுக்கிறப்ப மத ரீதியான ஓட்டு பிளவு தான் நடக்குது அப்படிங்கிறதுனால தமிழகத்தில் மற்ற நாடாளுமன்ற தொகுதிகளில் எல்லாம் தேர்தல் நடக்க இருக்கிறது. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில மதவாரியான கணக்கெடுப்பு தான் நடத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரியாதான் நமக்கு வந்து பார்வையில் படுது. சரி, அப்ப இங்க பொதுவான வெளியில இருக்கிறவங்க ஒரு 7% பேர் இருக்காங்கன்னு அவங்க யாரு அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணா அவங்களாதான் இடதுசாரிகளாவோ ஒரு நல்ல இலக்கியவாதிகளாகவோ அல்லது பொது நோக்கத்தோடு இயங்கக்கூடியவர்களாகவோ சுருங்கி போயிருக்காங்க. இது தமிழகத்தில் நாம் பார்த்த சர்வேல பார்த்த மற்ற தொகுதிகளை விட முற்றிலும் மாறுபட்ட ஒரு கலாச்சாரம் கொண்ட தொகுதியா கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி இருந்துட்டு இருக்கு. அதெல்லாம் மட்டும் இல்லாம இப்ப இந்த தொகுதியில யார் முன்னிலையில இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கூட்டணி பலத்தால காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் ஏறுமுகத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் தருது. பாஜகவுக்கு பெரிய கூட்டணி பலம் இங்க இல்ல. ஏன்னா அதிமுக தனியாக தேர்தலை சந்திக்குது. அதே நேரத்துல ஓட்டு பிளவு ஏற்படுமா அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தெரியல. சோ இது முதல் கட்ட நிலவரம் தான். இன்னும் பாஜக வேட்பாளர் பெயரை கூட அறிவிக்கல. வேட்பாளர் பெயரை அறிவித்தோன்ன அவங்க தீவிரமா வேலை செய்வாங்க. இன்னொரு விஷயம் நம்மளால பார்க்க முடிஞ்சு இந்த சர்வே முடிவுல. வழக்கமா என்னன்னா கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில கடற்கரை கிராமங்கள்ல முழு ஓட்டையுமே காங்கிரஸ் திமுக கூட்டணி அறுவடை செஞ்சிருவாங்க. ஆனா முதல் முறையாக இந்த தேர்தலில் நம்ம பார்க்கிறப்ப கடற்கரை கிராமங்கள்ல பாஜகவுக்கு வேலை செய்வதற்கும் ஆட்கள் உருவாகியிருக்காங்க. அவர்கள் பாஜகவுக்காக தேர்தல் பணியும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அது வந்து எப்படி ரியாக்ட் ஆக போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அந்த வகையில நம்ம பார்த்தோம்னா தமிழகத்தின் மற்ற தொகுதிகளை விட பாஜகவும் காங்கிரஸ் கட்சியும் சமபலத்தோடு மோதுகின்ற தொகுதியாக இந்த தொகுதி உருவாயிருக்கு. வேட்பாளர் பெயரை இதுவரை அறிவிக்காதது பாஜகவுக்கு ஒரு சின்ன பின்னடைவு. ஏன்னா வழக்கமாக பொன்னார் வேட்பாளர் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த முறை யார் வேட்பாளர் அப்படின்னு தெரியாததுனால இவரா இருக்குமோ அவரா இருக்குமோன்னு கட்சி பணி கொஞ்சம் தொய்வா இருக்கிறத பார்க்க முடியுது. சோ அந்த வேட்பாளர் பெயர் அறிவிக்கப்பட்ட பின்பு நம்ம மீண்டும் இந்த தொகுதியில இரண்டாம் கட்ட சர்வே முடிவுகளை வெளியிடுவோம். அப்பதான் நமக்கு உண்மையிலேயே யார் முன்னோக்கி இருக்காங்கிறது இன்னும் தெளிவா தெரியும். மீண்டும் ஒரு அடுத்த பாராளுமன்ற தொகுதியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.